வணக்கம் பாலமகன். பார்ப்பான் பண்ணையம் கேட்பார் இல்லை அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணமா இப்ப இருக்கக்கூடிய ஐஐடி, ஐஐஎம், இந்த உயர் ஜாதியில இருக்கக்கூடிய மத்திய அரசு அவங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய அத்தனை நிறுவனங்களும் என்னமோ இவனுங்களுடைய பஜனை கூடாரமா மாத்தி வச்சிருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அந்த அளவுக்கு இவனுங்க மிகப்பெரிய அளவுக்கு உரிமையும் மேளமும் அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இதை கேட்கறதுக்கு நாதியே இல்லையாங்கிற ரேஞ்சில தான் இப்போதைக்கு வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஷ்டிரிய சுயம் சேவாக் சங்கம் மிக சூழ்ச்சிகரமாக திட்டமிட்டு உயர்கல்வி நிறுவனங்களுக்குள் தனது அரசியல் பண்பாட்டு திணிப்புகளை அரங்கேற்றி வருகிறது. இது மிக தெளிவாக தெளிவான உதாரணமாக இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அன்னைக்கு ஆரம்பிச்சு ரெண்டு மூணு நாள் சென்னை இந்திய அறிவியல் தொழில்நுட்ப நிறுவனமான ஐஐடியை தான் சொல்றோம் வளாகத்தில் விக்சித் பாரத், அதாவது இவங்களுக்கு தூக்கத்துல கூட தப்பி தவறி கூட இவங்களுக்கு தமிழ்ல இவங்க சிந்திச்சிட மாட்டாங்க. அத்தனையுமே இவங்க வந்துட்டு என்ன சமஸ்கிருதம் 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 அத்தனை இந்தி மயம். எதுக்கு எடுத்தாலும் இவனுக்கு வைக்கக்கூடிய அத்தனை பேருமே இந்தியில தான் வைப்பானுங்க. அதன் அடிப்படையில வச்சக்கூடிய பேர் வந்து விக்சித் விக்சித் பாரத், அதாவது வளர்ச்சி அடைந்த இந்தியா திட்டத்தின் கீழே தேசிய மறுமலர்ச்சிக்கான செயற்கை நுண்ணறிவும் தொழில் முனைவும் அப்படிங்கிற தலைப்புல இவனுங்க ஒரு கூத்தடிச்சிருக்காங்க. இந்திய அரசின் கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், இந்த ஆளு வந்துகிட்டு எப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் ஏட்டிக்கு பூட்டிய வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காமா, எதையாவது ஒண்ணு சொல்லி செருப்பாலேயே அடி வாங்காத குறைய வந்துட்டு போகிறதான் இந்த ஆளுடைய வேலை. இதன் அடிப்படையில இந்த ஆள் வந்து உட்காந்துக்கிட்டு மறுபடியும் ஆஹ் ஸ்ரீ பி எம் ஸ்ரீ சித்த திட்டத்துல நீங்க சேரலைன்னா உங்களுக்கு ஃபண்டு தர மாட்டேன்னு சொல்லி மறுபடியும் இந்த ஆள் ஏர் வாங்கிட்டு தான் போயிருக்கிறான். அந்த ஆளை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு தர்மேந்திர பிரதான் அப்படிங்கிற இந்த ஆளை நிகழ்ச்சியை தொடங்கி வச்சிருக்கா. அப்படி இதுல பாஜக ஆர் எஸ் எஸ் இணைந்த முயற்சி என்பது மிக தெளிவா தெரியுதுன்னா யாரு யாரை கூப்பிட்டுருக்கா, எந்த இடத்துக்கு கூப்பிட்டுருக்காங்கிறது எல்லாத்துக்கும் அந்த பகல்ல எருமாடு தெரியும் பாத்தீங்களா, அந்த ரேஞ்சில தான் இவனுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. அதன்படி ஐஐடி இயக்குனர் பி காமக்கோடி, காமக்கோடி கதையை வந்து உங்களுக்கு தெரியும்ல, மாட்டு மூத்திரம், மூத்திரம் காமக்கோடி, மாட்டு மூத்திரத்தை குடிச்சோம்னா உடம்பெல்லாம் சுபிட்சமா சேமமா இருக்கும்னு சொன்னார் பாத்தீங்களா, அந்த காமக்கோடி இந்த பயிலரங்கத்தை முன்னெடுத்தார். பாத்துட்டீங்களா? பங்கேற்கும் முக்கிய பேச்சாளர்களில் சித்தார்த் வரதராஜன், துக்ளக் குருமூர்த்தி, சாமியார் மித்ரானந்தா மற்றும் சனாதன தர்மத்தை என்னமோ பெருசா நீங்க வேற எதையும் நினைச்சுக்க வேணாம், இந்துத்துவா கொள்கையை பரப்பக்கூடிய பல அரசியல் சார்ந்த பேச்சாளர்களை இதுல வந்து இப்ப பேசியிருக்கிறாங்க. இவர்கள் அனைவரும் ஆர் எஸ் எஸ் பாஜகவின் இந்துத்துவ அஜெண்டாவை முன்னிறுத்துபவர்கள் எப்படிங்கிறது உலகறிந்த ஊரறிந்த விஷயம். துக்ளக் குருமூர்த்திக்கும் ஐஐடி போன்ற அறிவியல் நிறுவனங்களுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நீங்க கேட்கறது எல்லாமே எங்களுக்கு கேக்குது. ஆனா பார்ப்பான் என்ன நினைக்கிறானோ அதை வந்துகிட்டு கேட்கறதுக்கு நாதியே இல்லைங்கிற ரேஞ்சில தான் அவன் வந்து செயல்படுத்துவான். அதன் அடிப்படையில விக்சித் பாரத் போன்ற நிறுவனங்களில் திட்டங்களில் அவரது பங்கு இந்துத்துவ சிந்தனையை அறிவியல் மாணவர்களிடம் ஊன்ற வைக்கும் ஒரு கருவியாக மாறுவது மாற்றுவது. அதாவது நீ என்னத்த வேணாலும் எடுத்துட்டு கிழக்கிற கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிளவியை கொண்டு வந்து மலையில மனையில போடுங்கிற மாதிரி என்ன டாபிக் உங்களுக்கு நீங்க எதை எடுத்துட்டு வந்தாலும் அதுக்குள்ள இந்த இத்து போன உளுத்து போன புளுத்து போன இந்த சனாதன இந்த வேஸ்டேஜான தர்மத்தை கொண்டுட்டு வந்து உள்ள வச்சு மக்கள்கிட்ட மூட நம்பிக்கைகளை திணிப்பதன் மூலமாக அவங்களுடைய ஆரிய மேலாண்மையை நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக எது கிடைச்சாலும் அதுல ஒரு பொட்டை கொண்டு வந்து வைக்கிறது இவங்களுடைய வேலை. அதன் அடிப்படையில இந்த பயிலரங்கத்தில் பெங்களூருவில் உள்ள இந்திய அறிவியல் ஆய்வு நிறுவனம், அதாவது ஐஐஎஸ்சின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, ஐஐடி சென்னை உள்ளிட்ட நிறுவனங்கள் இருந்து ஆய்வு மாணவர்கள், இவங்களுக்கு இந்த ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் எவ்வளவு காசு கொட்டி நம்ம இந்த கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய மாநில அரசு செலவு பண்றதுங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அந்த பணம் ஃபுல்லா யாருக்கு போய் சேருது அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்வியா இருக்கு. அதன் அடிப்படையில அந்த ஆய்வு மாணவர்கள், பட்ட படிப்பு மாணவர்கள் பெரும் திரளாக பங்கேற்றனர். இது வெறும் தொழில் முனைவு பயிற்சி பயிலரங்கம் போல் தோன்றினாலும் உண்மையில் இந்துத்துவ நச்சு விதைகளை இளைஞர்களின் மனதில் ஊன்ற வைக்கும் ஒரு தந்திரமான முயற்சி என விமர்சகர்கள் குற்றம் சாட்டுறாங்க. அரசியல் பண்பாட்டு திணிப்புகள் என்று ஆர் எஸ் எஸ் தன்னை வெளிப்படுத்தாமல் தேசிய மறுமலர்ச்சி, எவன் எவெல்லாம் தன்கிட்ட வந்து தேசியம்னு பேசுறானோ அவன் ஒன்னா நம்பர் ஒல்சலா இருப்பான், பாசிஸ்டுகளா இருப்பான். இப்போ இவனுங்களுக்கு கையில கிடைச்சிருக்கக்கூடிய விஷயம் தேசியம். அந்த தேசியம் மறுமலர்ச்சின்னு சொன்னாலே அவன் நேரடியா இந்துத்துவாவுடைய அடிவடியா இருப்பான், இந்துத்துவாவை வந்து பரப்புறவனா இருப்பான். அதன் அடிப்படையில செயற்கை நுண்ணறிவு, இந்த ஏஐ வந்துகிட்டு இவனுக்கிட்ட படக்கூடிய பாடு இருக்கு பாத்தீங்கல்ல, அத்தனை கதை புனஸ்காரம் கதை அத்தனையுமே ஏஐல கொண்டுட்டு வந்து ரியலிஸ்டிக் மாதிரி மாத்தி காட்டி இந்த மக்கள்கிட்ட மண்டையை கழுவக்கூடிய வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதற்கான ட்ரைனிங் இதைத்தான் அதை வச்சிருந்துருக்காங்க. போன்ற நவீன தொழில் தொழில்நுட்பங்களை இந்துத்துவ கொள்கையுடன் இணைத்து வழங்குவது. இதன் மூலம் போலி அறிவியல், சனாதன தர்மத்தின் ஆன்மீக அறிவியல் போன்றவற்றை அறிவியல் மாணவர்களிடம் பரப்புவதற்கு வழிவகுத்து கொண்டிருக்கிறது. பாஜக ஆர் எஸ் எஸ் கூட்டணி கல்வி நிறுவனங்களை சனாதன தர்ம சார்ந்த இந்துத்துவ கொள்கை ஆதிக்கம் செலுத்தும் இடங்களாக மாற்ற முயற்சிக்கிறது. இது ஐஐடி, ஐஐஎஸ்சி போன்ற அறிவியல் நிறுவனங்கள் அரசியல் கருவியாக்கி இளைஞர்களின் சிந்தனையை மதவாத திசையில் திருப்பும் ஆபத்தையும் ஏற்படுத்துகிறது. இதன் விளைவாக கல்வி சீர்கேடு ஏற்படும். அதுதான் எங்களோட திட்டமே. அறிவியல் அடிப்படையான சிந்தனைக்கு பதிலாக மதவாதிகளின் போலி கோட்பாடுகளை மாணவர்களிடம் வெறித்தனமாக ஊன்றும். இந்த எவ்வளவு ஆபத்தான ஒரு செயல் திட்டத்தை இவங்க ரொம்ப போற போக்குல செஞ்சுட்டு இருக்காங்க. மாணவர்களை உயர்கல்வி பயில அனுப்பி வைத்தது எதற்காக? அவர்களின் மூளையில் பழைய பாசி பிடித்த ஹிந்துத்துவ குப்பைகளை கொட்டுவதற்கா? ஆர் எஸ் எஸ் மதவெறி சித்தாந்தங்களை கற்பித்து அவர்களின் அமைப்புக்கு ஆள் பிடிக்கவா? எப்படி இந்த இராணுவத்துல அக்னி பாத்துன்னு சொல்லி உன்னை கொண்டுட்டு வந்து நூறு பேரை வந்து அதுக்கு வேலைக்கு எடுக்கிறானா, இருபத்தஞ்சு பேரை நான் ஆள் வச்சுக்கேன், மிச்சம் எழுபத்தஞ்சு பேரை துரத்தி விட்டுருவேன்னா, அப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு ஃபில்டர் பண்ணி எவ்வளவு அயோக்கியத்தனமா அவனுக்கு தேவையில்லாத ஆளை நாலு வருஷத்துல கண்டுபிடிக்க வேண்டியது. அவன் முஸ்லீமா இருந்தாலும் சரி, பிசியா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஆர் எஸ் எஸ் அடிவரடி கூட்டமாக இருக்கிறாங்களான்னு சொல்லி லிஸ்ட்டை பொறுக்கி எடுத்து அவங்கள மட்டும் பெர்மனன்ட் ஸ்டாஃபா வச்சுக்கிட்டு மிச்சம் எல்லாத்தையுமே கழிச்சு கட்டி விட்டு காசை கொடுத்து ஒரு கழிச்சு கட்டி ஓடு ஓடு ஊர்ல போய் போய் வாட்ச்மேன் வேலை பாருன்னு சொல்லி துரத்தி விடக்கூடிய எவ்வளவு கேடுகிட்ட திட்டத்தை கொண்டுட்டு வந்தாங்களோ அதுக்கு சற்றும் குறையாத திட்டம் தான் இந்த மாதிரி விஷயம். பெற்றோர்கள், பொதுமக்கள் இந்த விஷயத்தை பத்தி ரொம்ப ரொம்ப கருத்தா சிந்திக்க வேண்டும். இது ஏதோ பாவம் சாஃப்ட் பாப்பாங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, ரொம்ப அதுக்கு அசைவமே சாப்பிடாம மொட்டையை அடிச்சுட்டு கொஞ்சம் குருமி வச்சுட்டு சட்டை கூட ஒழுங்கா போட தெரியாம பாவம் கோயில்ல மணி அடிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா. அவங்கதான் ஒன்னா நம்பர் தற்கூரின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இவன் எவ்வளவு பெரிய ஆபத்தானவங்கிறது இந்த உலகத்துக்கு என்ன ஊருக்கு என்ன உலகத்துக்கே தெரிஞ்சிருக்கு, ட்ரம்புக்கே தெரிஞ்சிருக்கு. அதன் அடிப்படையில பார்ப்பனர் அல்லாத மாணவர்கள், ஆசிரியர்கள் கண்களை இறுக்க மூடிக்கொண்டிருக்கிறார்களா என்பதுதான் தெரியவில்லை. இது குறித்து சமூக அரசியல் அமைப்புகளும் கண்டன குரல்களை உயர்த்த வேண்டும். அடுத்த தலைமுறையில் ஆர் எஸ் எஸ் பிடியில் சிக்கினால் நாடு தங்களது நாடு நமக்கு தாங்கவே தாங்காது, இது கடுமையாக எச்சரிக்கிறோம் சொல்லி அனைத்து தரப்புல இருக்கக்கூடிய கல்வியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் அரசியல் விமர்சகர்கள் அனைவரும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஐஐடி நிகழ்ச்சியில் பங்கேற்றவருடைய பட்டியலை பாருங்க. இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய ஆள் யார் யாருங்கிறது உங்களுக்கே தெரியும், சொல்றேன். நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹைகோர்ட்ல பெரிய கூத்து நடந்துச்சு பாத்தீங்கல்ல, வாஞ்சிநாதன், வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் விஷயத்துல எப்படி என்னென்ன திருகுதாள வேலையெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதி, தனியார் நிறுவன இயக்குனர் ஸ்ரீதர் வேம்பு, துக்ளக் எடிட்டர் குருமூர்த்தி, தனியார் நிறுவன சேர்மன் வெங்கடாச்சலம் வெங்கடர் வெங்கட்ராம ராஜா, சாமியார் மிர்தானந்தா, ஆரிய வைத்தியசாலை மேலாண் இயக்குனர் தேவி தேவி தாஸ் வாரியார், ஏபிவிபி மாணவர் அமைப்புடைய தேசிய ஒருங்கிணைப்பு செயலாளர் ஆசிஸ் சவுகான், ஐஐடி இயக்குனர் காமகோடி. எப்படி இருக்கு பாத்தீங்களா கூத்து? இந்த கூத்துல யாருடைய ஃபண்டில் இவனுக்கு அடிக்கிறாங்க கூத்து கும்மாளமுங்கிறது தான் மில்லியன் டாலர் கேள்வி. நம்மளுடைய வரி பணம் அத்தனையும் பார்ப்பான் கொட்டமடிப்பதற்கு போய் கொண்டிருக்கிறது என்றால் நமது உழைப்பும் நமதுடைய வாழ்வியல் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த கடுமையான உழைப்பும் நம்மளுடைய வருமானமும் எந்த அளவுக்கு நாசமாக போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அண்ணல் அம்பேத்கர் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சட்டங்களுக்கு பாத்தீங்கல்ல, எவ்வளவுக்கு எவ்வளவு மோசமான சட்டங்களாக இருந்தாலும் அந்த சட்டங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லவர்களாக இருந்தால் இருப்பவர்களின் கைகளில் அந்த சட்டம் கிடைத்தால் அந்த மோசமான சட்டம் அனைத்தும் நன்மையாக மாறிவிடும், நன்மை நன்மைக்குரிய. அதே போல இங்கே இருக்கக்கூடிய அவ்வளவு மோசமான எவ்வளவு நல்ல சிறந்த சட்டங்களா இருந்தாலும் மோசமானவர்களின் கையில் சிக்கி கொண்டால் அந்த நல்ல சட்டங்கள் அனைத்தும் மிக மிக மோசமாக போய்விடும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் இங்க வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த பாரதிய ஜனதா கட்சி பதினோரு வருஷமா நமது ஆட்சி நம்மளுடைய நாட்டை பிடிச்சுக்கிட்டு கூடிய மிகப்பெரிய சாபக்கேடா எந்தெந்த இடத்துக்கு பின்னாடி போகணுமோ அத்தனை இடத்துக்கும் இருண்ட கரங்களை வந்துகிட்டு மிகப்பெரிய அளவுக்கு விரிவாக்கம் பண்ணி வச்சுக்கிட்டு ஒட்டு மொத்தமா படு பாதாளத்துல நமது பொருளாதாரத்தை கொண்டு வந்து வச்சுட்டு ஒட்டு மொத்தமா பண்பாட்டை ஃபுல்லா ஒட்டு மொத்தமாக இருக்கக்கூடிய இந்திய பண்பாட்டு பன்முகத்தன்மை உடைய இந்திய பண்பாட்டை அடித்து காலி செய்து விட்டு ஒற்றைத்தன்மை வாய்ந்த இந்த இந்த ஓர்மையை நிறுவ முயல்வதற்கு தான் இந்த ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கை திட்டத்தை பரப்புவதற்கு வெறி பிடித்து போய் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிஜேபிக்கு முடிவு கட்டாமல் இந்த மாதிரி இந்த சில்லறத்தனமான விஷயங்களை வந்துட்டு நம்மளால முடிவுக்கு கொண்டுட்டு வரவே முடியாது.